நாம வாழ்ற இந்த நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நமது தாய்மொழி தமிழ் மொழி தான். ஸோ நம்ம தமிழ் மொழியை தான் நம்ம தமிழ்நாட்டுல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ தமிழ் மொழியை தவிர்த்து நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு மற்ற மொழிகள் இருக்கு, மற்ற மொழிகளை எந்த அளவுக்கு வந்து மக்கள் பேசுறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடும் அப்படின்னு எங்க சேனலை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க பண்ண போற ஒரு சப்ஸ்கிரைபால ஒரு மரக்கன்று நடப்பணும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு தமிழை தவிர்த்து வேறு மொழிகள் பேசப்படுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் வெளியான லாங்குவேஜ் அட்லஸ் அப்படின்ற அமைப்பு தான் பாத்தீங்கன்னா, அதாவது அவர்களுடைய தாய்மொழியை தவிர்த்து மற்ற மொழிகள் எவ்வளவு மொழிகள் எவ்வளவு மக்கள் அப்படின்ற விகிதத்தை வந்து அறிவிப்பாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல தமிழ்நாட்டோட டேட்டாஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தமிழ் மொழியை தவிர்த்து இல்ல தமிழ்நாட்டுல வந்து வேறு நாட்டு வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து அதர் லாங்குவேஜை வந்து பேசுறாங்க அப்படின்ற விஷயத்த நாம இந்த பதிவுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம விளக்கமாகவும் விரிவாக பார்க்க போறோம். தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு மொழிகளை வந்து பேசுறாங்க அப்படின்றத இந்த அட்லஸ் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தி ஒன்பது லாங்குவேஜ் வந்து தாய்மொழி, அதாவது நூத்தி நாற்பத்தி ஒன்பது மொழிகளை தாய்மொழிகளாய் கொண்ட மக்கள், அதாவது வெளி மாநிலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மொழி அட்லஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் வந்து இந்த அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இது இதன் மூலியமா தான் வந்து தெரிவிக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி மூணுல வந்து கடைசியா வந்து நமக்கு எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலங்களுக்கும் இடைவெளி விட்டு அவங்க எடுக்கிறாங்க. இப்படிதான் வந்து சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்மளுடைய தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வந்து அதர் லாங்குவேஜ் மக்கள் இருக்காங்க, தமிழை தவிர்த்து பேசக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாக்குறாங்க. இதுல முதலாவது இடத்துல தமிழ்நாட்டுல அதிகமாக பேசக்கூடிய மொழிகள் பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் அளவுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து திராவிட மொழிகளை பேசுறாங்க அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளவு திராவிட மொழிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு திராவிட மொழிகள் இருப்பதாக அந்த நேம் அட்லஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதினேழு திராவிட மொழிகளை பதினாலு திராவிட மொழிகள் தமிழ்நாட்டுல பேசப்படுறதா வந்து அந்த அட்லஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு மற்றும் குருக், ஓரான் போன்ற ஆறு முக்கிய திராவிட மொழிகள் தமிழகத்துல வந்து பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம குடகு, கோண்டி, கோண்டு, கிஷான், கோண்டா, குய், மால்டோ, பர்ஜி ஆகிய திராவிட மொழிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பேசப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ திராவிட மொழிகள் இருக்கு அப்படின்ற விஷயமே இந்த ஆய்வறிக்கையை பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ கண்டிப்பா இதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ தெரியாம இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், இவ்வளவு திராவிட மொழிகள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு, நம்ம தமிழ்ல இவ்வளவு மொழிகள் இருக்கு அப்படின்ற விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்க மேக் பண்ணோம். மேலும் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் பேசும் மக்களின் எண்ணிக்கை வந்து மொத்தமா தமிழ்நாட்டுல தமிழ் பேசும் மக்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பது லட்சம், அதாவது ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகையோட கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் அளவுக்கு, அதாவது நைன்டிக்கு மேல நாம வந்து நூறுக்கு தொண்ணூறு பேர் வந்து தமிழ் பேசுறாங்க அப்படின்றது இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ தமிழை தொடர்ந்து இதுக்கு அடுத்தபடியா தமிழுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய லாங்குவேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது அண்டைய மாநிலமான ஆந்திராவை சார்ந்த தெலுங்கு. ஸோ தெலுங்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டாவது இடமா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு நாற்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடியவர்களா இருக்காங்க. ஸோ இவங்க தான் ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறாங்க திராவிட மொழிகள்ல. ஸோ மூன்றாவது இடம் பாத்தீங்கன்னா கன்னடம். ஸோ கன்னடம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கன்னடம் பேசக்கூடிய மக்களா இருக்காங்க. ஸோ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தபடியா அவங்க தான் இருக்காங்க. ஸோ முதலாவது இடத்துல தெலுங்கும், ரெண்டாவது இடத்துல கன்னடமும், மூன்றாவது இடத்துல மலையாளம் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மலையாளம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் வந்து இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஜீரோ பர்சன்ட் அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் தொகையில இருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஓரன் மொழி, அதாவது ஓரன் மொழி பேசுறவங்க பாத்தீங்கன்னா zero point zero zero one பர்சன்டேஜும், துளு பேசுறவங்க பாத்தீங்கன்னா zero point zero zero four பர்சன்டேஜும் வந்து இருக்காங்க அப்படின்றத இந்த அட்லஸ் ஆய்வறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த தகவல் மூலியமா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம திராவிட மொழிகள் தான் அதிக அளவுல பேசப்படுது அப்படின்ற விஷயத்த நாம கண்டிப்பா இது இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெளிவாக பார்க்கப்படுது. ஆனா இதுக்கடுத்து இருக்கக்கூடிய மொழிகள் எந்தெந்த மொழிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா திராவிட மொழி அப்படின்னு நாம சொன்னோம் இந்தியாவுல. அதே போல நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்தோ ஐரோப்பிய மொழி பேசும், அதாவது இந்தோ ஐரோப்பிய மொழின்னு சொல்றாங்க. இந்த மொழி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினைந்து மொழிகள் வந்து தமிழ் குடும்பத்தை சேர்ந்ததாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் ஆங்கிலம் கூட நம்ம தமிழ் மொழியிலிருந்து தான் வந்தது அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமா இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இந்தோ ஐரோப்பிய மொழிகள்ல நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பதினோரு மொழிகள் வந்து பேசப்படுது. அதாவது ஆங்கிலம் உட்பட பதினோரு மொழிகள் வந்து தமிழ்நாட்டுல பேசப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுல மொத்தமா அதர் லாங்குவேஜ் எந்தெந்த மாநிலத்தை சார்ந்தவங்களாம் எந்தெந்த மொழி வந்து தாய்மொழி பேசுறாங்க அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா குஜராத்தி, வங்கம், இந்தி, கொங்கணி, மராத்தி, நேபாளி, ஒடியா, பஞ்சாபி, சிந்தி, உருது போன்ற ஆரிய மொழிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய ஐரோப்பிய மொழிகளில் கிளை குடும்பமான ஜெர்மானிய பிரிவில் இடம்பெற்றுள்ள ஆங்கிலமும் பேசப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா அந்த ஆய்வு அறிக்கையில இந்த லாங்குவேஜ் எல்லாம் கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்கு, இந்த அளவுக்கு அதர் லாங்குவேஜஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேற எங்க இல்லாத அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா பார்க்கப்படுறது தமிழ்நாட்டு மாநிலம் தான் இந்தியாவிலே அப்படின்ற மாதிரி இந்த ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இந்தோ ஐரோப்பிய மொழிகள்ல தமிழுக்கு அடுத்தபடியா பேசக்கூடிய மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மொத்தமா பதினோரு மொழி வந்து இந்தோ ஐரோப்பிய மொழி வந்து தமிழ்நாட்டுல பேசுறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதுல தமிழ் மொழிக்கு அடுத்தபடியா வந்து நம்ம திராவிட மொழிகள்ல தெலுங்கு இருந்துச்சு, ஆஹ் கன்னடம் இருந்துச்சு, மலையாளம் இருந்துச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தோ ஐரோப்பிய மொழிகளை தமிழுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மொழின்னு பாத்தீங்கன்னா உருது. உருது பேசக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டுல இந்தோ ஐரோப்பிய மொழிகள்ல அதிகப்படியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உருது பேசக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்தோ ஐரோப்பிய குடும்பத்துல உருதுவை அடுத்து, அதாவது உருதுக்கு அடுத்தபடியா பேசக்கூடிய மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மொழி தான். இந்தி மொழியை தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பேசுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்தி பேசுறாங்க நம்ம தமிழ்நாட்டுல அப்படின்ற விஷயமா சொல்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கை மூலியமா தெள்ள தெளிவா தெரியுது நம்மளுடைய தமிழ்நாட்டுல திராவிட மொழிகள் தான் அதிக அளவுல பேசப்படுது அப்படின்ற விஷயம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பல்வேறு தரப்பட்ட மொழி தாய்மொழிகளை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒன்பது தாய்மொழியை கொண்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்கன்ற விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. நாம வாழ்ற இந்த தமிழ்நாட்டுல ஒரு மொழி, அதாவது அது இந்தியோ தமிழோ தெலுங்கோ இங்கிலீஷோ, அவங்களுக்கு வேற லாங்குவேஜ் தெரியாது. தமிழ்னா தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் தான் தெரியும், மராட்டினா மராட்டி தான் தெரியும், இந்தியனா ஹிந்தி தான் தெரியும். இப்படி வாழக்கூடிய மக்கள் மொத்தமா எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு கோடியே பதினேழு லட்சத்து முப்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஒரே ஒரு லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு தெரியும், வேற லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியாது. ஸோ இதுல குறிப்பா என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும் தெரியும், வேற எந்த லாங்குவேஜும் தமிழ்நாட்டுல எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்ம தமிழரா சிறப்பா இருக்கக்கூடிய நம்ம தமிழர்கள் எவ்வளவு பேர் இந்த அஞ்சு கோடியில இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாலு கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மட்டும் தாங்க தெரியும், தமிழ் மட்டும் தான் நாங்க பேசுவோம், தமிழ் தான் எங்களுக்கு மூச்சு பேச்சு அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு அதர் லாங்குவேஜ், அதாவது ஆங்கிலம் கூட அவங்களுக்கு தெரியாது, பேசவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா தமிழ் மட்டும் தான் தெரியும் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அதில் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியை வந்து எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாதவங்களும் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. தமிழ் மொழியை பேசுவாங்க, அதாவது தாய்மொழி பேசுவாங்க, தமிழ்ல பேச முடியுமே தவிர்த்து சில பேரால அதெல்லாம் எழுதவும் முடியாது, படிக்கவும் முடியாது. அப்படிப்பட்டவங்க தான் தமிழ் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம தமிழ்நாட்டுல வேற எந்த மொழிகள்லாம் அதிக அளவுல பேசப்படுது அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நம்ம தமிழ் மொழியை நம்ம தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க.
தமிழ்நாட்டுல வேறு மாநிலத்தை சார்ந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ற தரவுகளும் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா நீங்க பயன்பெற்ற போலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு மக்கள் தமிழ் பேசுறாங்க, எவ்வளவு மக்கள் திராவிட மொழி பேசுறாங்க, எவ்வளவு மக்கள் ஹிந்தி, உருது இது மாதிரி விஷயங்களை பேசுறாங்கன்ற விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றும் உங்கள் சார்பாக நடப்பணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.